டெண்டரில் நிர்ணயித்த சம்பளத்தை வழங்க வேண்டும் அல்லது மாதத்திற்கு 25 முதல் 30 லோடுகள் பிபிசிஎல் நிறுவனம் வழங்காவிட்டால் போராட்டத்தை தொடருவோம் என சிலிண்டர் லாரி ஓட்டுனர்கள் தெரிவித்துள்ளனர். கோவை கணபதி பகுதியிலுள்ள எப்சிஐ சாலையில் செயல்பட்டு வரும் பாரத் பெட்ரோலியம் லிமிடெட் நிறுவனத்தில் வீட்டுக்கு உபயோகம் மற்றும் வணிக உபயோகத்திற்கு பயன்படுத்தும் சிலிண்டர் லாரி ஓட்டுனர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட ஓட்டுனர்கள் ஈடுபட்டு உள்ளதால் லாரியில் சிலிண்டர் லோடுகள் ஏற்றாமல் எப்சிஐ சாலையில் நின்று கொண்டு உள்ளது. பிபிசிஎல் நிறுவனத்தில் ஓட்டுனருக்கு 40,000 ரூபாய் மாத சம்பளம் வழங்குவதாக டெண்டர் அறிவித்த நிலையில் அவர்களுக்கு போதிய ஊதியம் வழங்கவில்லை என்றும் அல்லது 25 முதல் 30 லோடுகள் வழங்க வேண்டும். மேலும் கேரளா மாநிலம் பாலக்காடு மற்றும் மலப்புரம் மாவட்டத்திற்கு சிலிண்டர் லோடு தருவதாக கூறியிருந்த நிலையில் தற்பொழுது வரை கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டி உள்ளனர். மேலும் பிபிசிஎல் நடத்திய பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டவில்லை என்றும் ஏற்கனவே மாதம் 30 முதல் 35,000 வரை சம்பளம் வாங்கியிருந்த நிலையில் தற்பொழுது 8 முதல் 12,000 வரை சம்பளம் வழங்கி வருவதாக மிகவும் பொருளாதார நெருக்கடியில் தள்ளப்பட்டு உள்ளதாக வேதனை தெரிவித்தனர். எனவே பிபிசிஎல் நிறுவனம் சில நேரங்களில் ஓட்டுநர்களின் பொருளாதாரம் மற்றும் குடும்ப சூழ்நிலை கருதி நிர்ணயித்த சம்பளத்தை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ச்சியாக போராட்டம் நடைபெற்று வருவதனால் கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு சிலிண்டர் தட்டுப்பாடு அபாயம் ஏற்பட்டுள்ளது. பிபிசிஎல் நிறுவனம் பேச்சுவார்த்தை உடன்பட்டால் மட்டுமே வேலை நிறுத்த போராட்டத்தை வாபஸ் வாங்குவதாக சிலிண்டர் லாரி ஓட்டுனர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.
வாங்க வாங்க வாங்க, இங்க வா.